Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி ட்ரெண்டிங்காக வந்து போயின்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட செலெக்ஷன் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் வந்து அப்லோட் பண்ணணும் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றது தான். அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோ ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்ல போகிறேன். யார் யாரெல்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா இதுக்கு முந்தின வீடியோ வந்து போட்டிருக்கேன், எப்படி வந்து செக் பண்ணுறதுன்ட்டு அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு Mhc அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும், மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட். இதில் மட்டும்தான் நீங்கள் போயிட்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒன்லி டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் அப்லோட் பண்ணணும். மற்றபடி இமெயில் பண்ணுறதோ இல்லை வந்து டாக்குமெண்ட்ஸை வந்து போஸ்ட் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் எதுவும் வந்து பண்ணக்கூடாது. ஓகே, அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹை கோர்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் வந்து லாகின் வந்து பண்ணிக்கணும். ஓகேவா? உங்களுக்கு வந்து சப்போஸ் பாஸ்வேர்டு மறந்துடுச்சுன்னா நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து ஆல்ரெடி உங்களோட மெயில் கொடுத்துருப்பீங்க இல்லையா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்போ, அதுக்கு வந்து நீங்கள் இப்போ புது பாஸ்வேர்டு அனுப்பிச்சு நீங்கள் வந்து ரீசெட் கூட பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனால் நான் இப்போ பாஸ்வேர்டு அண்டு மெ மெயில் ஐடி உங்களுக்கு தெரிஞ்சால் லாகின் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிஜிஸ்டர் இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க, அப்புறம் பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் இங்கே வந்து கேப்சா கேப்சா என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத வந்து கொடுக்கணும். ஓகே, சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களது எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து இங்கே சூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிச்சிங்க அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் வந்து இன்னும் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லலை. ஓகேவா? அதனால் வந்து இங்கே வியூ அப்படின்ற ஆப்ஷன் மட்டும்தான் காமிக்கும். நீங்கள் வந்து இப்போ டிரைவர் போஸ்ட்டுக்கோ இல்லை examiner, reader, junior பே ஜூனியர் பேலிஃபு, சீனியர் பேலிஃபு, அப்புறம் ப்ராசஸ் ரைட்டரு, அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே காமிக்கும் அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ட்டு. ஓகேவா? இப்போ இனிமேல் வரப்போகிற அந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கும் சரி, மசலச்சி work watchman, cleanliness worker, night watchman, அது எல்லாத்துக்கும் இதே ப்ரொசீஜர் தான். ஓகேவா? அதனால் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க மற்றவங்களும். ஓகேவா? இப்போ இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்கிறதுனால இப்போ வியூ அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து காட்டும். ஓகேங்களா? நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கல்ல, அதனோட அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து காட்டும். ஆனால் நம்ம இப்போ வந்து டாக்குமெண்ட்ஸ் தானே அப்லோட் பண்ணுறோம், அதனால் அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபோட்டோஸு, பிடிஎஃப்ஸ் எல்லாமே என்ன சைஸில் இருக்கணும் அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னால் இரநூறு கேபிக்குள்ளே இருக்கணும், பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா. அடுத்து வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அது வந்து டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரி இதெல்லாம் வந்து டிசி அட்ட எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும், ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பிடபிள்யூடி சர்டிஃபிகேட்னா இரநூறு கேபிக்குள்ளே இருக்கணும், பிடிஎஃப் ஃபைல் எல்லாமே பிடிஎஃப் ஃபைல் தான் மோஸ்ட்லி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்து அப்டேட் பண்ணுங்கள். அதே மாதிரி டேட் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கான டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மண்டேலேருந்து தேர்ஸ்டே வரலும் கொடுத்துருக்காங்க. அதாவது பிப்ரவரி மூணாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரலும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து லாகின் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யார் யாரெல்லாம் அப்லோட் பண்ணோம் அப்படின்றத நான் ஆல்ரெடி வீடியோவிலே சொல்லியிருக்கேன். இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யார் யாரெல்லாம் எவ்வளோ மினிமம் மார்க்ஸ் எடுத்துருக்கணும், யார் யாரெல்லாம் அப்லோடு பண்ணணும். அதே மாதிரி மெசேஜுமே வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நார்மல் மெசேஜ் இன்றைக்கி மார்னிங் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி மூணாந்தேதியிலேருந்து ஆறாந்தேதி வரலும் நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணிக்கலாம், லிங்க்கும் வந்து கொடுத்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஓகே, டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் வந்து அப்லோடு பண்ணணும். அதே மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் தான் அப்லோட் பண்ணணும். அதையும் வந்து பார்த்து அப்லோடு பண்ணுங்கள். யாருக்காச்சும் அப்லோடு பண்ணணுனாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அப்லோடு பண்ணுறது செக்ஷனு இது வந்து மாறுபடும் ஒருத்தர் ஒருத்தருக்கும். ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன ப்ரியாரிட்டி சம்திங் கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு சில பேர் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கலாம், அந்த மாதிரி மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளி இது வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி வந்து வேரி ஆகும் ஒருத்தர் ஒருத்தருக்கும். ஓகேவா? அவங்க என்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அதை எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி விடுங்க. சரிங்களா? எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் பிஎஸ்டிஎம் நீங்கள் வந்து ஆல்ரெடி வச்சுருந்தீங்கன்னா இப்போவும் வந்து கேட்கும், அதை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ரியாரிட்டிஸ் ஏதாவதுனா விடோ சர்டிஃபிகேட்டு, இல்லை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்டிஃபிகேட்டு, கொரோனாவால் பெற்றோரை இழந்தவர்கள், அந்த மாதிரி ஒரு இருபது விதமான ப்ரியாரிட்டி இருக்குது. அதில் ஏதாச்சும் கொடுத்து அப் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கேட்கும். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு இங்கே வந்து சேவ் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் வந்து ஆகிடும். ஓகேவா? அதை வந்து தெளிவாக பார்த்து எல்லோரும் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் அப்லோட் பண்ணணுமோ நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணலாம். நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன், அப்லோட் பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. யாருக்காச்சும் இதில் P S T M certificate, community certificate update பண்ணோம் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, வாட்ச்மேனு அதுக்கெல்லாம் ஆல்ரெடி வந்து அப்ளை பண்ணியிருந்தவங்களுக்கு இன்னொரு டேட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அவங்களுக்கு அப்லோடு பண்ணுறதுக்கு. ஓகேவா? அது வரத்துக்குள்ளே ஏதாச்சும் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ இல்லை, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்றவங்க இப்போவே அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு தாராளமாக வந்து ரிப்ளை பண்ணுறேன், பண்ணியும் தரேன். ஓகேவா? இப்போ ரயில்வே ஜாபுக்கும் வந்து வந்திருக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் வேக்கன்சி பத்தாவது படித்தவங்களுக்கு. அதுக்கு யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.